நாட்டின் மிகப்பெரிய வங்கிகளில் ஒன்றான பாரத ஸ்டேட் வங்கி சமீபத்தில் FD-களுக்கான வட்டி விகிதங்களை உயர்த்தியுள்ளது. 2 கோடி ரூபாய் வரையிலான FD-க்களுக்கு இது பொருந்தும். வட்டி விகிதங்களின் உயர்வு குறிப்பிட்ட FD-க்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. எஸ்பிஐ இந்த புதிய fd கட்டண உயர்வு நேற்று மே 15, 2024 முதல் அமலுக்கு வந்தது. சமீபத்தில் வட்டி விகிதங்களை 25 முதல் 75 வரை அடிப்படை புள்ளிகள் 46 நாட்களிலிருந்து 179 நாட்களுக்கும், 180 நாட்களிலிருந்து 210 நாட்களுக்கும், 211 நாட்களிலிருந்து ஒரு வருடத்திற்கும் குறைவாக அதிகரித்துள்ளது. எஸ்பிஐ கடைசியாக கடந்த டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி FD-களுக்கான வட்டி விகிதங்களை உயர்த்தியது. இது நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி 7 நாட்கள் முதல் 45 நாட்கள் வரையிலான FD-க்களுக்கு 3.50% வட்டி கிடைக்கும். 46 நாட்கள் முதல் 179 நாட்கள் வரையிலான FD-க்களுக்கு 5.50% வட்டி கிடைக்கும். இதேபோல 180 நாட்கள் முதல் 210 நாட்கள் வரையிலான FD-க்களுக்கு 6 விழுக்காடு வட்டி கிடைக்கும். 211 நாட்கள் முதல் ஒரு வருடத்திற்கும் குறைவாக FD-க்களுக்கு 6.25% வட்டி கிடைக்கும். 1 முதல் 2 ஆண்டுகளுக்கும் குறைவான FD-க்களுக்கு 6.80% வட்டி கிடைக்கும். மேலும் 2 முதல் 3 ஆண்டுகளுக்கும் குறைவான FD-க்களுக்கு 7 விழுக்காடு வட்டி கிடைக்கும். 3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரையிலான FD-க்களுக்கு 6.75% வட்டி கிடைக்கும். 5 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரையிலான FD-க்களுக்கு 6.50% வட்டி கிடைக்கும். மூத்த குடிமக்களுக்கான வட்டி விகிதங்கள். எஸ்பிஐ வங்கியில் மூத்த குடிமக்களுக்கான FD-க்களுக்கு கூடுதலாக 50 அடிப்படை புள்ளிகள் வழங்கப்படுகின்றன. சமீபத்திய உயர்வுக்கு பிறகு 7 முதல் 10 ஆண்டுகளுக்கான FD-க்களுக்கு 4 முதல் 7.5 விழுக்காடு வரையிலான வட்டி வழங்கப்படும்.